நம்ம தலை தோனி csk பிராக்டிஸில் இப்போ மான்ஸ்டர் சிக்ஸ்லாம் வந்து அடிச்சு பறக்க விட்டுட்டு இருக்காரு. அதை பற்றியும் நம்ம தலையோட கடைசி ஐபிஎல் இதுதான் இருக்கிறதுக்கு அதிக சான்சஸ் இருக்குது. அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நம்ம சிஎஸ்கேவோட புதிய பிளேயிங் லெவன் எந்த அளவுக்கு இருக்கும், யாருக்கெல்லாம் வந்து வாய்ப்பு கொடுப்பாங்க நம்ம csk அப்படின்னு காத்துட்டு இருந்த நேரத்தில் இப்போ சிஎஸ்கேவோட ஆடு லெவலில் யாரெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, எந்தெந்த வீரர்கள்லாம் நம்ம csk வந்து வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க, அப்படியே காத்துவாக்கில் ஒரு லைக்கும் போட்டுருங்க. நம்ம தலை தோனி இப்போ பயிற்சி ஆட்டத்தில் தரமான பல சம்பவங்களை வந்து பண்ணிட்டு இருக்காரு. மான்ஸ்டர் சிக்ஸ்லாம் வந்து அடிச்சு பறக்க விட்டுட்டு இருக்காரு. ஸ்பின்னர்ஸ்க்கு எதிராக அதிரடி ஆடிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இளம் வீரர்களுக்கு எதிராக தான் ஃபுல்லாக வந்து பேட்டிங்கில் ஈடுபட்டு இருக்காராம். அந்த வரிசையில் இப்போ ரீசெண்டாக நம்ம csk வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருந்தாங்க. நம்ம csk சார்பாக முதல் வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க நம்ம தலை தோனியை பற்றி. நம்ம தலை வந்து ஒரு மான்ஸ்டர் சிக்ஸ் வந்து அடிக்கிறாரு. அந்த வீடியோ பார்க்கும்போதே தெரியுது நம்ம தலை தோனி நல்லா ஃபார்மில் இருந்துட்டு இருக்காரு. போன வருஷம் இல்லாத அளவுக்கு இந்த அளவுக்கு நல்லாவே ஃபார்மில் இருந்துட்டு இருக்காரு. இந்த வருஷம் நம்ம தலையோட ஐபிஎல்லாக இருக்கிறதுக்கான அதிக சான்சஸ் இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு அதிரடியான பயிற்சியில் வந்து ஆடிட்டு இருக்காரு. குறிப்பாக என்ன விஷயம் வந்து சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தலையோட கடைசி ஐபிஎல் இதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டு இருக்கு. அதுக்கான காரணம் நம்ம ஐபிஎல்லை பற்றின ஒரு அப்டேட்டு. அடுத்த வருஷம் வந்து ஒரு மெகா ஆக்ஷன் வரப்போகுது. நம்ம தலை தோனியை வந்து சிஎஸ்கேவே ரிட்டர்ன் பண்ணணும் அப்படின்னு நினச்சா நம்ம தலை தோனி வந்து விட மாட்டார். ஆனால் சிஎஸ்கேக்கு என்ன தேவையோ அதை தான் வந்து நம்ம தலை தோனி பண்ணுவார். அந்த வரிசையில் நம்ம தலை தோனி வந்து கட்டாயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தான் கடைசி ஐபிஎல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து எதிர்பார்க்கப்பட்டு இருக்கு. அடுத்து நம்ம சிஎஸ்கேவோட ஆடு லெவலில் யாரெல்லாம் இருக்க போறாங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். நம்ம சிஎஸ்கேவோட ஆடு லெவலில் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வந்து போயிட்டு இருக்கு. அதுக்கான காரணம் ஒரு மினி ஆக்ஷன். முக்கியமான வீரர்களை நம்ம csk வந்து சிஎஸ்கேக்குள்ளே எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இப்போ ஆடு லெவலில் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வந்து நம்ம csk fans மத்தியில் வந்து போயிட்டு இருக்கு. அந்த வரிசையில் ஆடு லெவலில் யாரெல்லாம் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பனிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம ருத்ராஜ் கான்வே இவங்க தான் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. கான்வே வந்து இப்போ ரூல்ட் அவுட் ஆயிருக்காரு. அவருக்கு மாற்றா நம்ம ரச்சன் ரவீந்திரா வந்து இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து பெருசாக எதிர்பார்க்கப்பட்டு இருக்கு. ஒன் டவுன் பொறுத்த வரைக்கும் நம்ம மொயின் அலி தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அடுத்தபடியா ரகனே, அதுக்கு அடுத்தபடியா நம்ம சிஎஸ்கேவோட இளம் வீரரான நம்ம சிவன் துபே இவர் தான் இருப்பாரு. அடுத்த வரிசையில நம்ம தலத்தோனி, ஜடேஜா, சர்துல் தாகூர் அப்படின்னு இருக்க போறாங்க. பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபக் சகார், நம்ம பத்திரனா, தீக்ஷனா அப்படின்னு இந்த மூணு பேர் வந்து கட்டாயமா இருக்க போறாங்க. வெளிநாட்டு வீரர்கள் வரிசையில நம்ம பத்திரனா, தீக்ஷனா அப்படின்னு ரெண்டு பவுலர் வந்து இருப்பாங்க. நம்ம முகேஷ் சௌத்ரி, பாண்டே, சமீர் ரிஸ்வி அப்படின்னு மூணு பேரும் நம்ம சிஎஸ்கேவோட இம்பாக்ட் பிளேயரா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எந்த இடத்துல யார் தேவையோ அவங்கள வந்து மாத்தி மாத்தி நம்ம csk வந்து யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இப்போதைக்கு நம்ம சிஎஸ்கேவோட ஆடு லெவன் இப்படி தான் இருக்க போகுது. அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம சிஎஸ்கேவோட ஆடு லெவனா இருக்கட்டும், நம்ம தலத்தனியோட பயிற்சியா இருக்கட்டும், இதை பத்தின கருத்தை மறக்காம நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க.